பணியாய் அருள்வாய் தேடும் கயவா முகனை செருவில் தாழும் தனியானை சகோதரனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்குக, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக, உலகமெல்லாம் திருச்சிற்றம்பலம். யோபாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமாபா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ய ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. மந்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமி. ஸ்வர்ணபுஷ்பம் சமர்ப்பயாமி. பாரிஜாதம் சமர்ப்பயாமி. எல்லாரும் அப்படியே கும்பிட்டுக்கோங்க. அபிஷேகம் பண்ண பிற்பாடு எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுக்கப்படும். இதுவரையும் பொறுமையாக இருந்து பூஜையை பார்த்துருக்கீங்க. மகாமேரு அபிஷேகத்தையும் பார்க்கணும். மாலை, ஒரு மாலை எடுங்க ஐயா, மாலை எடுங்க. இப்பொழுது பிரதான கலசமாகிய வராகி கலசத்தை சுவாமி அவர்கள் இப்பொழுது எடுத்து வந்து ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் சுரேஸ்வரः யத்பூஜிதம் மயா தேவி பரிபூர்ணம் ததஸ்துதே.
பராசக்தி. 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 பராசக்தி.
வராகி அம்பிகாயை நமः. ஜெய் வராகி. ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் வராகி.
அப்படியே இப்ப என்ன செய்றீங்கன்னா, நம்ம கோயிலோட சுத்தி வாங்க. ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி. ஜெய் ஜெய் வராகி. ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் வராகி.
இங்க வாம்மா, பொன்னழகி அம்மா.
ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் வராகி.
ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் வராகி.
ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் வராகி.
ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் வராகி. ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
சாமி வராங்க, இங்கிட்டு வா.
ஜெய் வராகி.
ஜெய் வராகி.
ஜெய் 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 வராகி. ஜெய் வராகி. ஜெய் வராகி. ஜெய் வராகி. ஜெய் வராகி. ஜெய் வராகி. ஜெய் வராகி. ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
வராகி. ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் வராகி.